பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பினர் மக்களின் தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் அரசியல் கட்சிகளுக்கான தேர்தல் அறிக்கையை கோவையில் வெளியிட்டனர் கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு செய்தியாளர்களை சந்தித்த ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில தலைவர் மௌலவி ஹனிபா ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பு சமூக சமய வேறுபாடுகள் இன்றி நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் ஒருங்கிணைந்த முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு நாடு முழுவதும் மக்களின் தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியிட்டு நாட்டு மக்களிடம் விவாதப் பொருளாக முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார் நாட்டில் தற்போது நிலவும் சூழல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு சவால் விடும் வகையில் மக்களாட்சிக்கு எதிரான ஏதே சதிகார போக்கில் நாடு சென்று கொண்டிருக்கும் பேராபத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார் மேலும் அனைவருக்குமான வளர்ச்சியை அடிப்படையாக வைத்து பத்தம்சங்களை வலியுறுத்தும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்து இருப்பதாகவும் குறிப்பாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் உணவு உடை உறைவிடம் கல்வி மருத்துவ வசதி ஆகியவை முழுமையாக கிடைப்பதை உறுதி செய்வதற்காக அரசியல் அமைப்புச் சட்டத்தின் மூன்றாவது பகுதியில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் கல்விக்கும் சுகாதாரத்திற்கும் நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கப்படும் நிதியின் அளவை அதிகரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் இதேபோல் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பன போன்றவை தங்கள் தேர்தல் அறிக்கையில் முக்கிய இடம்பெற்றிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார் பயங்கரவாத செயல்களுக்கு வித்திடுகின்ற உண்மையான காரணிகளை அடையாளம் கண்டு அவற்றுக்கு எதிரான தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்து நாட்டு மக்கள் மத்தியில் பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பசு பாதுகாப்பு என்ற பெயரில் கொலை கொடுமைகள் வன் செயல்கள் காவல்துறையினரின் அராஜகங்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாம் வல்ல தாலாவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் பொறித்தாகட்டும் அந்த கருணையாளனுடைய அனைத்து சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக அன்பிற்குரிய ஜமாத் இஸ்லாமி ஹிந்தின் மாநில பொறுப்பாளர்களே கோவை பெருநகரத்தினுடைய பொறுப்பாளர்களே இங்கே எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அருமை பத்திரிகையாளர்களே ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கிறோம் ஒரு பரபரப்பான சூழல் நாடெங்கும் காணப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையொட்டி சில நபர்கள் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் கூட்டணி சார்ந்த விவகாரங்கள் மிக துல்லியமாக நகர்த்தப்படுகின்ற விதத்தையும் நாம் என்ன செய்கின்றோம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்திலே ஜமாத்த இஸ்லாமிய ஹிந்த் தமிழ்நாடு கிளை இந்த மக்கள் தேர்தல் அறிக்கை என்ற ரீதியிலே நாம் ஒரு மேனுஃபெஸ்டோவை வெளியிட்டிருக்கிறோம் இதற்கு முந்தைய தேர்தல்களிலும் நாம் இது போன்ற தேர்தல் அறிக்கையை நாம் வெளியிட்டிருக்கிறோம் இப்பொழுதும் நாம் வெளியிட்டு இருக்கிறோம் தற்போது வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் மிகவும் அவசரமாக மட்டுமல்ல அவசியமாகவும் நாம் என்ன செய்திருக்கிறோம் இந்த தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறோம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் சென்று எங்களுடைய கிளைகள் மூலமாக மக்களுடைய பல்வேறு விதமான உணர்வுகளை புரிந்து உணர்ந்து அதன் அடிப்படையில் நாம் இங்கே ஒரு தேர்தல் அறிக்கையை தாரித்திருக்கிறோம் பொதுவாக தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பிலோ அல்லது ஒரு சமூகம் சமுதாயம் சார்பிலோ என்ன செய்யும் இருக்கும் அது ஆனால் ஜமாத்த இஸ்லாமியின் தமிழக கிளை வெளியிட்டிருக்கின்ற இந்த தேர்தல் அறிக்கை என்பது ஒரு கட்சி சார்பு நிலையாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் சார்பு நிலையாகவோ நிச்சயமாக இருக்காது அதை படிக்கப் போகும் பொழுது அது உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது இது மக்கள் நலன் சார்ந்த தேர்தல் அறிக்கையாகவே நாம் என்ன செய்கிறோம் இந்த அறிக்கையை பார்க்கிறோம் மக்களுக்கு எது நலன் பயக்கும் மக்கள் விரோத செயல் எது என்பதை அடையாளம் பார்த்துகின்ற வகையிலே நாம் என்ன செய்திருக்கிறோம் இந்த தேர்தல் அறிக்கையை நாம் தயாரித்திருக்கிறோம் நாம் இப்பொழுது இதை கோவையிலே வெளியிட்டும் என்ன செய்கின்றோம் இருக்கின்றோம்